நலன் குமாரசாமி டைரக்ஷன்ல நடிகர் karthi நடிச்சு பழைய காலத்து எமோஷனலையும் இந்த காலத்து டெக்னாலஜியும் கரெக்டா கலந்து ஒரு ஃபேண்டசி காமெடி படமா வெளிவந்திருக்கிற Vaavaathiyaar படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கதையை ஆரம்பிக்குதுங்க. மக்கள் திலகமான எம்ஜிஆர் இறந்த அதே நாள்ல அவரோட தீவிர ரசிகரான ராஜ்கிரனுக்கு ஒரு பேரன் பிறக்கிறான். தலைவரே மறுபடியும் பிறந்துட்டாரு அப்படின்னு மகிழ்ற rajkiran தன்னோட பேரனான கார்த்திய ரொம்ப நேர்மையானவராகவும் நல்லவனாகவும் வளர்க்க ஆசைப்படுறாரு. ஆனா வளர்ந்த கார்த்திக்கு தாத்தாவோட நேர்மை கொஞ்சம் கூட பிடிக்காது. வெளியே எம்ஜிஆர் போல வேஷம் போட்டுட்டு உள்ளுக்குள்ள வில்லன் நம்பியார் பாணியில தில்லுமுழு வேலையெல்லாம் செய்யறாரு. லஞ்சம் வாங்க போலீஸ் வேலையில சேரும் கார்த்திக்கு மஞ்சள் முகம் அப்படிங்கிற ஒரு மர்மமான ஹேக்கர் கும்பலோட தொடர்பு கிடைக்குது. அதை வச்சு ஹேக்கர் கும்பல் பண்ற மாடர்ன் கிரைமும் அதை வச்சு karthi பண்ற ஊழல் என முதல் பாதி கதையை செம ஜாலியாவும் விறுவிறுப்பாவும் கொண்டு போகுது. ஒரு கட்டத்துல கார்த்தியோட சுயரூபம் ராஜ்கிரனுக்கு தெரிய வருது. அது தெரிஞ்ச அதிர்ச்சியில இறந்தும் போறாரு. அதுக்கப்புறம் கார்த்திக்கு ஒரு விசித்திரமான சைக்காலஜிக்கல் மாற்றம் ஏற்படுதுங்க. அதாவது ஒரு தப்பு செய்ய நினைக்கும் போதெல்லாம் அவருக்குள்ள எம்ஜிஆர் குணம் வெளிப்பட்டு அவரை நல்வழிப்படுத்துற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்பியார் மாதிரி லஞ்சம் வாங்க துடிக்கிற கையனும் மறுபக்கம் எம்ஜிஆர் போல அந்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுக்கிற கை அப்படிங்கிற மாதிரி கதையை காட்டுறாங்க. கார்த்திக்குள்ள நடக்கிற இந்த முரண்பட்ட போராட்டமும் இறுதியில மஞ்சள் முகம் கும்பலோட சதியை அவர் எப்படி முறியடிச்சாரு அப்படிங்கறதாங்க படத்தோட மீதி கதை. இந்த படத்துல ஒளிப்பதிவாளரான ஜார்ஜி வில்லியம்ஸ் பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காட்சிகள்ல ஒரு விதமான கோல்டன் செஃபியாவை பயன்படுத்தி அந்த காலத்துக்கே நம்ம போற மாதிரி அழகா காட்டியிருக்காரு. இதுல ராஜ்கிரனோட எமோஷனல் உலகத்தை அழகாவும் காட்சிப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி ஹேக்கர் கும்பலையும் நவீன காட்சியும் காட்டும் போது நியான் லைட்டிங்ல ப்ளூ கிரீனை யூஸ் பண்ணி வேரியேஷனும் காட்டியிருக்காரு. karthi எம்ஜிஆரோட மேனரிசத்துல வரும்போது கேமராவை லோ ஆங்கிள் வச்சு அவரை பிரம்மாண்டமா காட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலுமே karthi பயப்படும் போது க்ளோஸ் அப் காட்சியை வச்சு அவரோட பதற்றத்தை மிக அழகாவும் காட்சிப்படுத்தியும் கொடுத்திருக்காரு. இயக்குனரான நலன் குமாரசாமி ஒன்லைன் காமெடி லைன்ல கிங்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த படத்துல சீக்வன்ஸ் காமெடிங்கிற முறையை கையாண்டிருக்காரு. அதனால ஒவ்வொரு காட்சியுமே தனி சுவாரஸ்யமான அனுபவத்தை கண்டிப்பா கொடுக்குங்க. சந்தோஷ் நாராயணோட இசையும் கண்டிப்பா பேசியே ஆகணுங்க. அறுபதுல எம்ஜிஆர் காலத்து ரெட்ரோ இசையை இந்திய காலத்துக்கு ஏத்த மாதிரி ரீமிக்ஸ் செஞ்சு கொடுத்திருக்கிறது பெரிய பிளஸ்னே சொல்லலாம். படத்துல வர நம்பியார் மாதிரி நரித்தனமான சிரிப்பும் எம்ஜிஆர் மாதிரியே மாசும் என ரெண்டு துருவங்களை அருமையா நடிச்சிருக்காரு karthi. பெண்களை அடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்ற மேனரிசத்துல அவர் காட்டும் நேர்த்தி அற்புதமா இருக்கு. பேரன் கார்த்திகோ தாத்தா ராஜ்கிரனுக்கும் இடையிலான அந்த சென்டிமெண்ட் கதையும் அருமையா இருக்கு. karthi மனசளவுல நம்பியார் ரசிகனா இருக்கும்போது keerthi செட்டி தான் அவருக்கு எம்ஜிஆரோட கொள்கையும் அவருக்கு மீதான பக்தியையும் புரிய வைக்கும் ஒரு பாலமா வராங்க. அவர் ஒரு நவீன காலத்து பெண்ணாவே இருந்தாலுமே பாரம்பரியமான விஷயங்களை மதிப்பவரா வராங்க. இது கார்த்தியோட முரண்பாடான கதாபாத்திரத்துக்கு ஒரு சரியான பேலன்ஸா அமையுது. கார்த்தியோட நடிப்பு, அவரோட மேனரிசம், ஒளிப்பதிவு, இசை, மஞ்சள் முக ஹேக்கர் கும்பலோட சுவாரஸ்யமான பின்னணி, நகைச்சுவை படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாங்க. இரண்டாம் பாதியில சில காட்சிகள் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி இருக்கிறது படத்தோட மைனஸ்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல பழங்காலத்து சினிமா ரசிகர்களுக்கும் சரி, இன்றைய கால தலைமுறைக்கும் சரி, Vaavaathiyaar ஒரு கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்ட் படமா கண்டிப்பா இருக்கும். தாராளமா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.